ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் அகஸ்டின் FOURVINE நிறுவனத்திலேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பின் ஃப்ரான்ச்சைசி தொடர்பான ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே நம்ம அனௌன்ஸ் பண்ணபடி பின் ஃப்ரான்ச்சைசிக்காக நிறைய நண்பர்கள் மெயில் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விளக்கங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது. நம்ம நேற்றைய பதிவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, பின் ஃப்ரான்ச்சைசிக்கான முழுமையான ஒரு வீடியோ பதிவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் கம்பெனியினுடைய அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணால் போதும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெளிவாக அதில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அது சம்மந்தமான அந்த பின் ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு முழுமையான விளக்கம் இந்த வீடியோவில் இருக்கும். நம்ம நிறுவனம் சார்ந்த அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் டெய்லியுமே வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஃபஸ்ட்டு பின் ஃப்ரான்ச்சைசி அப்படின்னா நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏற்கனவே நெட்வொர்க்கில் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய கான்செப்டில் பின் ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் இருக்குது. புதிய நபர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, சரிங்களா? உங்களுக்கான ஒரு சிறிய விளக்கம் தான். பின் ஃப்ரான்ச்சைசின்றது என்ன அப்படின்னா, நம்ம நிறுவனத்தில் புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய யூசர் ஐடியை உடனடியாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். அதாவது ஆக்டிவேஷன் சென்டர்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைனில் மட்டும்தான் செயல்படும். இப்போ இதுக்குன்னு சொல்லி தனியாக ஆஃபீஸ் இருக்காது, கடைகள் வச்சுருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. இங்கே பின் ஃப்ரான்ச்சைசி யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளுடைய வெப்சைட்டில் நாங்கள் கொடுத்துருப்போம். புதிதாக ஜாயின் பண்ணக்கூடிய நபர்கள் அந் எந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாவட்டத்துலேயோ இல்லை அதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய வேறு யாராவது மாவட்டத்தில் இருந்தால் கூட நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தி பின் வாங்கி உடனடியாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக வந்து கம்பெனிலேருந்து நீங்கள் வெயிட் பண்ணவே தேவையில்லை. ஒரு நாள் ஆகுதான், ரெண்டு நாள் ஆகலாம், அப்படியான டைம்கள் வந்து இதில் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. வித்தின் செகண்ட், ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு சிஸ்டம் தான் பின் ஃப்ரான்ச்சைசி. இந்த பின் ஃப்ரான்ச்சைசி மூலமாக ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நீங்கள் அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் இதில் சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒன்று உங்களுடைய ஓன் டீம் மூலமாக கிடைக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நீங்கள் மதுரையில் இருப்பீங்க, உங்கள் டீம் மெம்பர்ஸ் சென்னையில் இருப்பாங்க. இந்த மாதிரியான எந்த சர்க்கிள் எந்த மாவட்டத்தில் எங்கே இருந்தாலுமே உங்களுடைய பழக்கத்தை பொறுத்து அவங்க உங்கள்கிட்ட பின் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதே மாதிரி உங்கள் மாவட்டத்திலே யார் ஜாயின் பண்ணாலும் உங்களுடைய நேம் அவங்களுக்கு வியூ ஆகும்போது உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணி ஃப்ரான்ச்சைசி எடுத்துப்பாங்க, பின் வாங்கி ஆக்டிவேஷன் பண்ணிப்பாங்க. உங்களுடைய இப்போ name details, pin franchisee details எல்லாத்தையுமே நம்ம வெப்சைட்டில் போட்டு வச்சுருப்போம். அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க, சப்போஸ் அந்த மாவட்டங்களில் பின் ஃப்ரான்ச்சைசி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட பின் பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு கமிஷன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா நிறைய ரிவார்ட்ஸ் இருக்குது. கோல்டு காயின் இருக்குது, மந்த்லி சேலரி இருக்குது, டூர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இதில் கொடுத்துருக்கோம். இன்னும் முழுமையாக இந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிய வரும்.
இப்போ நம்ம பின் பிரான்ச்சைஸியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு டைப் கொடுத்துருக்கோம். ஒன்று பேசிக் பேசிக் பின் மூலமாக கிடைக்கும், ரெண்டாவது ப்ரீமியம் பின் மூலமாக கிடைக்குது, மூணாவது யூடியூப் பிளான்குரிய பின் மூலமாக கிடைக்கும். ஸோ இதில் மூணாவது யூடியூப் பிளான் மட்டும் கொஞ்சம் சீக்கிரத்தில் வரும், பட் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் அதில் கம்மிங் சூன் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு லைவில் நம்ம மற்ற ரெண்டு பின்னு மட்டும் எடுத்துக்கலாம், பேசிக் அண்ட் ப்ரீமியம். இப்போ பேசிக் பின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பின்னுடைய வேல்யூ வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா. அதுவே ப்ரீமியம் பிளான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பின்னுடைய வேல்யூ வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு ரூபா. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பின் ரெண்டு பின் நம்ம இங்கே வாங்க முடியாது. பின் பிரான்ச்சஸ் எடுக்கக்கூடியவங்க மினிமம் பத்து பின் தான் வாங்கணும். ஸோ பத்து, அதுக்கப்புறம் பத்தின் மடங்கு இருபது, முப்பது, நாற்பது இந்த ரேஞ்சில் தான் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். பின் ஃப்ரான்ச்சைசி இன்கம் பொறுத்த வரைக்கும் பேசிக் பிளானில் நீங்கள் ஒரு பின் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா சேல் அப்படின்றது ஆக்டிவேட் ஆகணும். நீங்கள் ஒரு பின் ஒரு நபருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பின் ஆக்டிவேட் ஆன உடனே உங்களுக்கு பேமெண்ட் ஏறிடும். இல்லை நீங்களே ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தாலும் ஆக்டிவேட் ஆனால் அடுத்த செகண்ட் உங்களுக்கு பேமெண்ட் உடனடியாக ஏறிடும். அப்போ பேசிக் பிளானை பொறுத்த வரைக்கும் நூறு ரூபா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். ப்ரீமியம் பிளானை பொறுத்த வரைக்கும் ஒரு பின் நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு இரநூறு ரூபா இன்கமாக கிடைக்கும். ரிவார்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகையான ரிவார்ட் கொடுத்துட்ருக்கோம். என்னென்னா ஒன்று கேஷ் ரிவார்டு. ஸோ நம்ம டார்கெட் நீங்கள் நம்ம கொடுக்குற ஒரு டார்கெட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய கமிஷன்ஸ் இல்லாமல் அகைன் இன்னும் கொஞ்சம் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், அது கேஷ் ரிவார்டு. அப்புறம் கோல்டு காயின் ப்ரொவைட் பண்ணுறோம் இதில் டார்கெட் முடிக்கிறவங்களுக்கு. மந்த்லி சேலரி அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். நாலாவது பார்த்திங்கன்னா கம்பெனி டூர். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்மால் டார்கெட் அவங்க கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம நிறுவனம் சார்பாக அவங்களுடைய ஒரு சுற்றுப்பயணம் மே மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகளும் நம்ம இதில் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேசிக் பின் ரிவார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். பேசிக் பின் ரிவார்டுனா நீங்கள் பேசிக் பின் மட்டும் செல் பண்ணுறது மூலமாக வரக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் முப்பது நாளில் நீங்கள் பின் பிரான்ச்சைசி எடுத்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே ஒரு ஐம்பது பின் உங்களால் சேல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐம்பது பின்னுக்கான கமிஷன் தனியாக கிடச்சிருக்கும். அது இல்லாமல் நம்ம ஒரு ரெண்டாயிரரூவா கேஷ் ரிவார்டாக உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுக்குறோம். ஐம்பது ப்ளஸ் ஒரு ஐம்பத்தோரு பின் ஐம்பத்தி ரெண்டு பின் அந்த மாதிரி இருக்கணும். ஐம்பது ப்ளஸ் ஐம்பது கூட நீங்கள் சேல் பண்ணலாம். ஐம்பது பின் ப்ளஸ் அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கான கேஷ் ரிவார்டு ரெண்டாயிரரூவா கிடைக்கும் தேர்ட்டி டேஸில். அதுவே முப்பது நாளில் உங்களால் ஹண்ட்ரட் ப்ளஸ் பின் நூறு நூற்றி ஒரு பின் பக்கம் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். ஒரு கிராம். நீங்கள் தேர்ட்டி டேஸில் இரநூறு ப்ளஸ் பின்னு நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா கேஷ் ரிவார்டாக கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு கிராம் கோல்டு காயினும் உங்களுக்கு பரிசாக கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இதில் நான் கொடுத்துருக்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க.
ஒரு மூணு மாதம் தொடர்ந்து இரநூறு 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 பின் நீங்கள் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு மூணு மாதம், இந்த மாதம் பண்ணுறோம், அடுத்த மாதம், அதுக்கு அதுக்கு அடுத்த மாதம், மூணு மாதம் தொடர்ந்து ஒரு இரநூறு பின் நான் சேல் பண்ணிக்கிட்டே வரேன் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனியினுடைய டைரக்ட் எம்ப்ளாயாக செலக்ட் ஆகிருவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரரூவா உங்களுக்கு மந்த்லி சேலரியாகவே ஃபிக்ஸடாகவே கிடைக்கும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா லீடர்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃபிக்ஸடு சேலரி ஆப்ஷனில். அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பேசிக் பிளானில் மூணு மாதங்கள் தொடர்ந்து இரநூறு இரநூறு பின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, சரிங்களா, இது நீங்கள் ஜாயின் பண்ண முதல் மூணு மாதன்றது கிடையாது, ஏதாவது ஒரு மூணு மாதம் தொடர்ந்து மூணு மாதங்கள். நான் இந்த மாதம் கொடுத்துட்டேன், அடுத்த மாதம் கொடுக்கல, அதுக்கு அடுத்த மாதம் தான் கொடுக்குறேன்னா வராது. இப்போ ஏதாவது ஒரு மூணு மாதம் தொடர்ந்து நீங்கள் வந்து இரநூறு இரநூறு பின் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக கிடைக்கும் கம்பெனியினுடைய ஸ்டாஃப் அப்படின்ற பெயரில். ப்ரீமியம் பின் ப்ரீமியம் பின் ரிவார்டை பொறுத்த வரைக்கும் சேம் முப்பது நாள் டார்கெட் தான். நீங்கள் ஐம்பது ப்ளஸ் பின் நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாயிரரூவா கேஷ் ரிவார்டாக கிடைக்கும். நூறு ப்ளஸ் பின் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். இரநூறு ப்ளஸ் பின் நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னா இருபதாயிரரூவா கேஷ் ரிவார்டு கிடைக்கும், ப்ளஸ் ரெண்டு கிராம் கோல்டு காயினும் கிடைக்கும். இரநூறு ப்ளஸ் பின் நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் சாரி மூணு மாதங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்பெனியினுடைய டைரக்ட் ஸ்டாஃபாக நீங்கள் உங்களை எடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டுவெண்ட்டி கே சேலரியாக வரும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஸ்மால் மிஸ்டேக் இருக்குது. இதில் டென் கேன்னு கொடுத்துருக்கேன், பட் அது வந்து டுவெண்ட்டி கே. ஓகேங்களா, அது நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், அதில் பாருங்கள் டுவெண்ட்டி கேன்னு இருக்கும். அப்போ நீங்கள் மூணு மாதங்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு மூணு மாதம் தொடர்ந்து இருபதாயிரரூபா இரநூறு பின் இரநூறு பின் நீங்கள் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி இருபதாயிரரூபா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் டேரெக்டாக கம்பெனியினுடைய ஸ்டாஃபாகவே உங்களை செலக்ட் பண்ணி எடுத்துருவோம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பின்னும் சேர்ந்து basic pin premium pin pin ரெண்டும் சேர்ந்து முப்பது நாளில் நீங்கள் முடிக்கக்கூடிய டார்கெட். சரிங்களா? ஸோ ரெண்டு பின்னும் சேர்ந்து ஒரு ஐம்பது பின் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரரூபா கேஷ் ரிவார்டாக கிடைக்கும். ரெண்டு பின்னும் சேர்ந்து நூறு பின் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். இரநூறு பின் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து பத்தாயிரரூபா கேஷ் ரிவார்டு ப்ளஸ் ஒரு கிராம் கோல்டு காயின் கிடைக்கும். இரநூறு ப்ளஸ் பின் வந்து நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரரூபா உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் கம்பெனி ஸ்டாஃபாக டேரெக்டாகவே எடுத்துக்கிறீங்க எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஒரு அப்டேட்டில் கொடுத்துருந்தோம். கம்பெனியினுடைய நேரடி எம்ப்ளாயிஸாக உள்ளே வரும்போது உங்களுக்கான பிஎஃப் இஎஸ்ஐ வசதிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மிக விரைவிலேயே உங்களுக்கு நடைமுறைக்கு வரும். உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து அதற்கேற்ற மாதிரி கமிஷனும் கொடுக்குறோம். ப்ளஸ் பிளானுக்கான இன்கமும் வருதுன்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் மட்டும் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ரூபா நம்ம அதில் சம்பாதிக்க போகிறோம்னு சொல்லி.
நாலாவது BASIC அண்ட் PREMIUM பின் ரிவார்ட்ஸ்லேயே டூர் ஒன்று கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நீங்கள் முப்பது நாள் டார்கெட்டில் கம்பெனி டூர் ஒன்று உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு எழுபத்தஞ்சு பின். சரிங்களா? ஒரு மாதம், நீங்கள் மாதம் மாதம் பண்ணணும்னு இல்லை, ஏதாவது ஒரு மாதம் நீங்கள் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பின் நீங்கள் சேல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு ஏரியாவாக இருக்கும். ஸோ இப்போ ஆரம்ப கட்டங்கள் அப்படின்றதுனால நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம போக முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளானை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி உங்களுக்கான வேறு வேறு பிளேசஸ் நல்ல இடங்கள் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்பெனி ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். இப்போ எழுபத்தஞ்சு பின் நிறையா பேர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டேரெக்டாக மொத்தமாக ஒரு பிளான் பண்ணி அந்தந்த ஊர்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி தரலாம். இல்லை நான் வந்து தனியாக நான் மட்டும் தான் அச்சீவ் பண்ணியிருக்கேன், நான் இப்போ போகலை சார், நான் கம்பெனிக்குள்ளே இன்னும் க்ரோத் ஆகும்போது வேறு டீம் இருந்தாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஏற்பாடுகளை நம்ம பண்ணி தருவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய பின் ஃப்ரான்ச்சைசியில் ஒரு நாலு வகையான ரிவார்ட்ஸ் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து தரோம். கேஷ் ரிவார்டு இருக்குது, கோல்டு காயின் இருக்குது, மந்த்லி சேலரி இருக்குது, டூர் இருக்குது. பின் ஃப்ரான்ச்சைசிக்கு இவ்வளோ ஆஃபர் கொடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலை. நீங்கள் ஏதாவது நிறுவனங்களில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், பின் ஃப்ரான்ச்சைசியை பொறுத்த வரைக்கும் நல்லா பல முறைகள் யோசித்து தான் நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் இங்கே கிடையாது. சரிங்களா? ஸோ இதை வீடியோ ஃபார்மேட்டில் கொண்டு வந்து தரதே எதுக்கு தான், ஆடியோ கூட நம்ம மறந்துடுவோம், வீடியோவில் இருக்கும். பின் ஃப்ரான்ச்சைசின்றது உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. உங்கள் அப்ளைனோ டவுன்லைன்ஸோ இல்லை இந்த லீடரோ யாரும் உங்களை ஃபோக் ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்படி பண்ணால் நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நீங்கள் எடுத்தால் மட்டும் போதும். பட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிளான்ஸ் நல்லா தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் எடுக்கணும். பின் ஃப்ரான்ச்சைசி பிளானும் தெரிஞ்சிருக்கணும், நம்ம பிஸ்னஸ் பிளானும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் பின்னை வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு சேல் பண்ண தெரியல அப்படின்னா அது உங்களுக்கு லாஸ் தான் அது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இதில் செயல்படணும். பின் ஃப்ரான்ச்சைசி அமௌண்ட் வந்து நான் ரீஃபண்டபுள். ஒரு முறை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு ரிட்டன் வராது. நீங்கள் கட்டுற பணத்துக்கு அன்னைக்கு டேட், இப்போ நீங்கள் இன்றைக்கி கட்டுறீங்கன்னா நைட்டு ஏழு மணிக்கு உங்களுக்கு பின் சென்ட் ஆயிரும், ரிசீவ் ஆயிரும். ஸோ இதே நீங்கள் ஏழு மணிக்கு மேலே கட்டுறீங்கன்னா நாளைக்கு நைட்டு ஏழு மணிக்கு உங்களுக்கு பின் வரும். இந்த மாதிரியான ப்ரொசீஜர் அது நம்ம வெப்சைட்டில் கொடுத்துருக்கோம், பார்த்தா தெரிஞ்சிடும். பின் வந்து ரிட்டன் எடுக்க மாட்டோம். நீங்கள் பணம் கட்டி ஒரு இருபது பின் முப்பது பின் இல்லை ஒரு பத்து பின் வாங்கிட்டீங்கன்னா கூட, சார் நான் வந்து தெரியாமல் வாங்கிட்டேன் அந்த பின் எனக்கு ரிட்டன் வாங்கிட்டு கொடுங்க அப்படின்னா அது பாசிபிள் இல்லை. சரிங்களா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் உங்கள் பேர் வெப்சைட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை நீங்கள் சேல் பண்ணலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அந்த பின் ஆட்டோமேட்டிக்காகவே மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? பின் சேல் பண்ணுறதுக்கு கால நிர்ணயம் கிடையாது. நீங்கள் வாங்கக்கூடிய பின்னை வந்து இத்தனை நாட்களுக்குள்ளே சேல் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. பட் உங்களால் எத்தனை நாளுக்குள்ளே பண்ண முடியுமோ அது உங்களுடைய ஓன் விருப்பம் தான். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்தடுத்து மணி இன்னும் வந்துக்கிட்டு இருக்கும். ஒருவர் உங்களிடம் பணம் தராமல் பின் பெற்றுக்கொண்டால் அதற்கு நிறுவனம் பொறுப்பு இருக்காது. உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க, ப்ரோ நான் ஜிபே பண்ணுறேன் எனக்கு பின் அனுப்புங்க அப்படிம்பாங்க. எந்த காரணத்தை கொண்டு அனுப்பாதீங்க. உங்கள் கைக்கு பணம் வந்தால் மட்டும்தான் நீங்கள் பின் கொடுக்கணும். அதுலேயும் நாங்கள் பின்னில் வந்து ஆக்டிவேஷன் மெத்தட் வச்சுருக்கோம். உங்களுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னா அது எல்லாம் செக் பண்ணிவிட்டு பணம் வந்திருக்கிறது உண்மை தான் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக உங்கள் அவங்க ஐடி நம்பரை வாங்கி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துடலாம்.
இல்லை ஷேர் பண்ணி கொடுக்கனாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். பட் பணம் தராமல் நீங்கள் பின்னை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க பணம் தரலை, நான் வந்து கம்பெனியில் கேட்டு வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் ஒரு பின் ஒரு நபருக்கு சேல் பண்ணும்போது உங்கள் சைடு இன்புட் வராமல் பின் கொடுக்காதீங்க, அதுக்கு கம்பெனி பொறுப்பே கிடையாது. நீங்கள் பணம் பெற்றுக்கொண்டு பின் கொடுக்காமல் கால தாமதம் செய்தால் உங்களுக்கு வார்னிங் வந்து செய்யப்படும். ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து ஜிபேலேயோ ஃபோன்பேலேயோ சம் ஏதோ ஒரு மெத்தட் மூலமாக பணம் வாங்கிடுறீங்க, பட் அந்த பின் அவருக்கு நீங்கள் கொடுக்கல, இல்லை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கல அப்படின்னா டைம் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேரில் ஒரு ரிமார்க் ஆயிரும். ஸோ அந்த மாதிரியான ரிமார்க்ஸ் வராத அளவுக்கு நீங்கள் பார்க்கணும். உங்கள் மீது மூணு முறை கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டால், அதாவது ஒரு மூணு முறை இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்கள் பேரில் வந்துருச்சுன்னா உங்களுடைய பின் ஃப்ரான்ச்சைசி கேன்சல் செஞ்சுருவோம். லிஸ்ட்டு வந்து நம்மளுடைய வெப்சைட்டுக்குள்ளேருந்து எடுத்துருவோம். நீங்கள் எத்தனை பின் உங்கள்கிட்ட இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு பின் ஃப்ரான்ச்சைசி நடந்துக்கணும். பின் ஃப்ரான்ச்சைசியால் கேன்சல் செய்யப்பட்டால் சாரி பின் ஃப்ரான்ச்சைசி கேன்சல் செய்யப்பட்டால் உங்களிடம் உள்ள பின் அனைத்திற்கும் நீங்களே பொறுப்பு. நீங்கள் தான் சேல் பண்ணணும். அப்போ நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இருந்துச்சுன்னா உங்களை தவிர்த்து எங்கேயும் வாங்க மாட்டாங்க. ஒரு முறை உங்கள்கிட்ட வந்து ஒரு நபர் பின் வாங்குறாருன்னா உங்களுடைய சர்வீஸை பொறுத்து தான் அவங்க உங்கள்கிட்ட கண்டினியூஸாக வாங்குறதும் வாங்காமல் இருக்கிறதும். ஸோ அதனால் நம்ம எடுத்தங்கவுத்தம் பண்ணாமல் பணம் கட்டி பின் வாங்குறவங்க அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வருமானம் இங்கே உண்டு. ஒரு நபர் உங்களிடம் பின் தொடர்ச்சி பின் தொடர்பாக பேசிவிட்டு வேறு நபர்களிடம் பின் பெற்றுக்கொண்டால் அதற்கும் நிறுவனம் பொறுப்பாகாது. என்ன நடக்கும் அப்படின்னா சில பேர் வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க, சார் எனக்கு பின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸோ இல்லை வந்து கைட்னஸோ அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா சரி சார் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வேறு ஒருத்தர்ட்ட போய் வாங்கிட்டு ஐடி போட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் நாளைக்கோ இல்லை மறுநாளோ சாயங்காலமோ ஃபோன் பண்ணி கேட்கும்போது நாங்கள் போட்டுட்டோம்னு சொல்லுவாங்க. அதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக நம்மக்கிட்ட கொண்டு வரக்கூடாது, சரிங்களா? ஸோ இது பின் பின்னு வாங்குறதை பொறுத்த வரைக்கும் வாங்குறவங்களுடைய விருப்பம் தான். சிலவங்க வந்து ஆனால் அதுக்காக அன்வான்டாக யாராவது பேசுனீங்கன்னா நீங்கள் அதை கம்பெனிக்கு தெரியப்படுத்தலாம். சார் இந்த மாதிரி பின்னை வந்து வாங்குறதை விட்டுட்டு பிளான் மட்டுமே என்கிட்ட ஒரு பத்து நாளாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, பிளான் மட்டுமே கேட்டுகிட்டு இருக்காங்க, பின் வாங்குற மாதிரி தெரில அப்படின்னா பட் நீங்கள் அதை தெரியப்படுத்தும் போது அவங்க ரெஜிஸ்டர்டு பீப்புளாக இருந்தால் ஐடியை ரிமூவ் பண்ணி விட்ருவோம். கோல்டு காயின் அச்சீவர்ஸ், இப்போ நீங்கள் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்கீமில் வந்து நீங்கள் கோல்டு காயின் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் எலிஜிபிளான டேட்லேருந்து மேக்ஸிமம் பத்து நாளில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும், சரிங்களா? இந்த பத்து நாளில் வரக்கூடிய கோல்டு காயின் வந்து நம்மளுடைய ஓன் லோகோவில் தான் வரும், கம்பெனியினுடைய காயின் தான் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்க சொன்னாலே இனிமேல் அப்படி இருக்காது, நம்மளுடைய ஓன் பிராண்டட் காயின் தான் உங்களுக்கு வந்து சேரும். மாதந்தோறும் தொடர்ந்து அதிக பின் சேல் பண்ணும் நபர்கள் நிறுவனத்தின் டிஸ்ட்ரிக்ட் டைரக்ட் ஸ்டாஃபாக நிர்ணயிக்கப்படுவார்கள். இது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். உங்களுடைய டார்கெட் நீங்கள் முடிச்சிங்கன்னா கம்பெனியோட ஸ்டாஃபாக வரதுக்கான வாய்ப்புகளும் இதில் உண்டு. ஸோ இந்த மாதிரியான நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். நம்ம வெப்சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா பின் பிரான்ச்சைசி எடுக்கும்போது நீங்கள் பதிவு செய்கிற இடத்துல உங்களுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதில் இருக்குது. அதை படித்து பார்த்துட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணி நான் இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் பின் பிரான்ச்சைசி அப்ளை பண்ணவே முடியும், சரிங்களா? நேரம் போக்குக்காகலாம் அங்கே வந்து பண்ண முடியாது. ஸோ அப்படி ரொம்ப கொஞ்சம் ப்ரொசீஜராக இதை கொண்டு போகிறோம் இந்த பின் ஃப்ரான்ச்சைசி விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா இதன் மூலமாக ஒரு சிறிய தொகையை தான் நம்ம முதலீடு பண்ணுறோம். ஒரு பத்து பின்னா ஒரு முப்பதாயிரம் முப்பத்தி ஓராயிரம்னு வச்சுக்கோமே, முப்பத்தோராயிரத்தி நூற்றி எண்பது ரூபா பேசிக் பிளானில். முப்பத்தி ரெண்டாயிரம் நம்ம போடக்கூடிய நபர்கள் ஒரு மாதத்துக்கே முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இதில் உண்டு. சரிங்க, அந்த மாதிரியான நிறையா பெனிஃபிட் இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் நீங்கள் வந்து பின் ஃப்ரான்ச்சைசியை செலக்ட் பண்ணி பின் ஃப்ரான்ச்சைசி எடுத்து உங்களுடைய நண்பர்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. உங்கள் நேம் லிஸ்ட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக் வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் அதில் வியூ ஆகும். உங்கள் பெயர், மொபைல் நம்பர், டிஸ்ட்ரிக் இந்த மூணு மட்டும்தான் வியூ ஆகும். பட் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற இடத்துல அட்ரஸ் எல்லாம் கொடுக்கணும். மற்றபடி வேறு எதுவும் இங்கே ஆகாது. நீங்கள் வந்து எந்த ஜிபே நம்பர் எந்த ஃபோன்பே நம்பர் கொடுக்குறீங்களோ அதே இதுக்கு தான் அவங்க கஸ்டமர்ஸ் பணம் போடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பின் ஃப்ரான்ச்சைசி புக் பண்ணுற நண்பர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில கைட்னஸ் நம்ம கொடுப்போம். யாரெல்லாம் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் பேசி ஒரு குரூப்பு கிரியேட் பண்ணி சில ஆலோசனைகள் சொல்லி அதன் பிரகாரம் தான் நம்ம அவங்கள ஐடி ஆக்டிவேட் பண்ண வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி குழம்பிக்க வேண்டாம். இது சம இது தொடர்பான வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் நம்மளோட இமெயில் ஐடிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணி எல்லா விளக்கங்களும் உங்களுக்கு தரேன். Thank you.